ஆதி துணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். ஜோதிநாயக செம்மலின் பதம் ஜோதிநாயக செம்மலின் பதம் சூழ்ந்து வானவர் போற்றுமென் ஜாதிநாயக மாமுகம்மது சாலிகென்குரு நாதரின். எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான் திருமறை குரு தீன் திருமேனியர். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது பெருமானவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் சொல்லக்கேள் ஞான வழி சுருக்கம் இந்நூல். அந்த சுருக்கமாக நூலாக வேத நூலாக நமது குருபெருமான் அவர்கள் நமது தெய்வம் அவர்கள் என்றைக்கும் அந்த பரிசுத்தாவியாக விளங்கி கொண்டு அந்த நான்கு வேதங்கள் மூலமாக அந்த அருள் வர்ஷிப்புகளை நமக்கு எப்பவும் வழங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி அந்த நான்கு வேதங்களிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு வாசகம் எமனை வென்ற திருமறை. எமனை வென்ற எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் என்ற தலைப்பிலிருந்து நம்முடைய நான்கு வேதங்கள்லேருந்து இந்த தலைப்பை பற்றிய திருவாக்கியங்கள் பாடல்களை நம்ம படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்ட பகுதியானது நம்முடைய திருமெஞ்ஞான குரலிருந்து ஒரு திருவாக்கியத்தை எடுத்துக்கொண்டேன். அதில் வந்து அந்த யமனுக்காக யமன் அணுகாத அந்த செயலினை எப்படி நமது தெய்வம் அவர்கள் நமக்கு அந்த யமபடர் அச்சத்தினை விளக்கி அந்த ஆபத்திலிருந்து நம்மை எப்படி மீட்பித்து பரமபதத்தில் எப்படி சொர்க்கபதியில் நம்மை ஆக்குகிறார்கள் என்ற அவர்களுடைய அந்த செயற்கரும் செயலை நமக்கு அருள் அருள் அற்புதமான அருளர்ஷிப்பாக இங்கே எடுத்து வழங்குறாங்க. அதை படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே,
திருமெய்ஞான குரல் வாக்கியம் எண் எழுபத்தி ஏழு, பக்கம் முன்னூறு. உன் ஜீவனை யமன் கை சிக்காது மீட்டு ஆட்கொள்ள உன் போல் மனித சட்டை தாங்கி வந்துள்ள பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசான். அவர்கள் வல்லபத்தை உனக்கு தெரிய வைக்கவே உபதேசம். காலமெல்லாம் எழுத்தாக இருந்த காயத்ரியை, பஞ்சாட்சரத்தை, அஷ்டாட்சரத்தை, கலிமாவை ரூபத்தில் நேருக்கு நேர் தரிசனைக்கு கொண்டு வந்த இவர்கள் நம் போல் மனிதர் அல்ல, தேவாதி தேவனே என்று அறிய வைப்பதற்கே உபதேசம். பெரியோர்கள் என்று வேடம் போடும் பாசாண்டியர்களால் இந்த செயல் செய்ய முடியாதல்லவா? ஆகவே மெய்யை பொய்யிலிருந்து பிரித்து காட்டவே உபதேசம் என்று நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளி உள்ளார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே. அப்போ இந்த திருவாக்கியத்தில் அந்த யமபடரினை எப்படி நமக்கு அந்த ஆசான் திருமேனியாக நின்று நமக்கு அந்த யமபடர் அச்சத்தினை, அந்த யமபயத்தை மாற்றி வைக்கின்றார்கள் என்பதை அற்புதமாக நேராக நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க அல்லவா?
ஆமா.
இன்னொரு தடவை படிங்க.
உன் ஜீவனை யமன் கை சிக்காது
உன் ஜீவனை யமன் கை சிக்காது,
மீட்டு
உன் ஜீவனை யமன் கை சிக்காது மீட்டு ஆட்கொள்ள உன் போல்
ஆட்கொள்ள உன் போல் மனித சட்டை தாங்கி வந்துள்ள
மனித சட்டை தாங்கி வந்துள்ள
பெருங்கருணை
பெருங்கருணை,
பேரருள் திருமேனியே ஆசான்.
பாருங்க, பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசான் என்று நமக்கு அந்த வேதம் ஆசான் திருமேனியை நமக்கு அற்புதமாக எடுத்து பேசி வர்றாங்க அல்லவா?
ஆசான். ம்.
அது பொன்மேனி மின்வீசும் புகழுடம்பு செய்கை சொல சொல்லுக்கு அடங்காது சுருதியிடம் கொள்ளாது என்றெல்லாம் அந்த பொன்மேனியை நமக்கு அது எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா?
ம்.
அது வேதமாக அந்த ஆசான் திருமேனியை எடுத்து வச்சிருக்காங்க. அப்போது அந்த யமன் கையில் சிக்காது மீட்டு எப்படி பேசி வர்றாங்க? யமன் கையில்
யமன் கை சிக்காது மீட்டு ஆட்கொள்ள
யமன் கை சிக்காது மீட்டு ம்
ஆட்கொள்ள உன்போல் மனித சட்டை தாங்கி வந்துள்ள பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசான்.
ம் ஆ அப்போ உன் போல் மனித சட்டை அப்படின்னு பேசி வர்றாங்க. அப்போ மனித சட்டை, அப்போ அவங்க ஒரு தூள திருமேனி தாங்கி வர்றாங்க. அப்போ தூள திருமேனிலேயே என்றைக்கும் விஞ்ஞான முகத்துக்கள் இருக்க முடியுதா?
முடியல.
முடியாது. அதனால் அவங்க பின்னாடி சொல்லி வர்றாங்க அல்லவா, அந்த பெருங்கருணை பேரருள் திருமேனியாக அவங்க தங்களை ஆக்கி கொள்ளுகிறார்கள் அல்லவா?
ம். ஆமா, கொடுத்துட்டாங்க.
பக்கத்திலே கொடுத்துருக்காங்க பாருங்க. அது அந்த திருமேனி, அது மனித சட்டை வருது முதல்ல. அது எப்படி அந்த மனித சட்டை எப்படியாக ஆயிடுது அப்படின்னா, அது பெருங்கருணை பேரருள் திருமேனியாக அந்த ஆசான் மாறிவிடுகிறார்கள்.
பேரருள் திருமேனி.
அது என்றைக்கும் இருக்கும்.
ம்.
அது அவர்கள் அந்த நாத தேகமாக அவங்க மாறிவிடுறாங்க. அப்போ ஒன்று தூள தேகம், இன்னொன்று நாத தேகம். அப்போ அதல்லவா யமன் கையில் சிக்காமல் நம்மளை மீட்பிக்க செய்கிறது.
ம்.
அப்போ அந்த பெருங்கருணை, அது அவர்களுடைய கருணை அல்லவா?
ம்.
எங்களை எங்கே இன்னும் வரக்கானோமே என்னும் கருணை விழிய விழியராய் கருணை விழியராய் எழுந்து இனிய பெருங்குரல் ஓசையானது.
ம்.
அதுக்கு பேரு கருணை, அதுக்கு பேரு விழி.
கருணை.
அந்த பெருங்குரல் ஓசை இருக்கு அல்லவா, அதுக்கு பேரு விழி.
ம். ம்.
ம் அந்த கருணை விழி.
ஆமா. ம்.
ஆக இப்படி நான் அந்த ஓசையை அது கருணை விழியாக நான் தரிசனம் செய்கிறேன். அப்போ எங்களை எங்கே இன்னும் வரக்கானோமே என்னும் கருணை விழியராய் எழுந்து இனிய பெருங்குரல் ஓசையானது கூவிக்கொண்டு இருந்த நெறி உற்ற செயல் சீரின் இருளற்ற திருவாக்கின். அது பாருங்க, திருவாக்கு இருளற்றதான். அப்போ நம்ம இருள்தான் யமன்னு படிச்சிருக்கோம் அல்லவா?
ம். ஆமா.
அப்போ இங்கே இருளற்றது திருவாக்கு. அங்கே யமனுக்கு ஜோலி இருக்கா?
இல்லை.
இல்லையே, அது சர்வேஸ்வரன் அல்லவா?
ம். ம்.
அப்போ அது சர்வ சாட்சியாகிய சர்வஞ பொருள் அல்லவா அது, அந்த திருவாக்கு.
ஆமா.
அது இருளற்ற திருவாக்கின் அது நிறையுற்ற பிரசங்கமாவது என்று பிரசங்கத்துக்கு இவ்வளவு நாமம் கொடுக்குறாங்க. இது ஆதிமான்மியம் ஜீவசிம்மாசன பருவம் பக்கம் எண் இரநூத்தி எண்பத்தி நான்கில் வருகிறது. இப்படி நான் அந்த பெருங்கருணையை தரிசனம் செய்கிறேன். அப்போ அது பேரருள். அப்போ அந்த பேரருள் அண்டாண்டங்களும் கடந்து அகண்டங்களும் நிறைந்து சர்வ லட்சணங்களையும் வடித்து சர்வ போகத்தையும் அனுபவித்து எல்லாவற்றையும் ஒரு நொடிக்குள் வைத்து திணித்து தருவது அருள்.
அருள்.
சர்வகாலங்களும் அழியாதிருப்பது அருள்.
பாருங்க, அருள் என்பது அழிஞ்சு போகிறதல்ல, அழியாமல் இருப்பது.
ம்.
சர்வகாலங்களும் அழியாமல் இருப்பது அருள், அழியாது இருப்பது அருள். அதுவே யுகாந்த நாட்டு செல்வம்.
ம்.
இதெல்லாம் ஏற்கனவே என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த அருள் அது பொய் வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும் என்றும் என்று அன்னைக்கே தாவீது நாயகம் அவர்கள் இறைவனை நோக்கி இறைஞ்சுகின்றார்கள். அகில வலம் வரும் பருவத்தில் கொடுக்குறாங்க அல்லவா ஆதி மான்மியத்தில்.
ம்.
ம் தெய்வ தேடு ஊடகத்தில் என்ன கொடுக்குறாங்க?
ஆமா.
அக்கக்காகவே சிக்கலில்லாமலே அரி அருள் மறை அரசி.
அரசி.
அப்போ அந்த அருள் அது அரியினுடைய, அது அரியும் சிவனும் ஒன்று. அரி என்றால் பெருமாள் அல்லவா, திருமால்.
ம்.
அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்போ அந்த அரி அருள் அது மறை, அது அரசியாக அல்லவா அது விளங்கி கொண்டிருக்கிறது. இப்படி நான் அந்த பேரருளை தரிசனம் செய்கிறேன். அப்போ அது பேரண்ட முகடலாம் தடாவிய என்றெல்லாம் மான்மியத்தில் விரிக்கிறாங்க.
ம்.
பேரண்ட முகடலாம் தடாவிய பெருங்கருணை பேரருள் பெரும் சுரப்பெண்ணும், அதை இன்னும் விரிக்கிறாங்க.
ம்.
அந்த பெரும் சுரப்பெண்ணும் அது பெருந்துணை, அது பெருஞ்செல்வ பெருஞ்சோதியானது என்று இன்னும் அதனுடைய விரிப்பை விரித்து கொண்டே இருக்கின்றார்கள். அங்கே அப்படியே கலந்து கொடுக்குறாங்க ஒரு வரியில்.
ம்.
இப்போ பெருங்கருணை பேரருள், அதுக்கு பேர் அல்லவா திருமேனி, அது திருவினுடைய மேனி அல்லவா?
ஆமா.
அப்போது அந்த மேனி அது மனம் பூத்த திருமேனி, அது மதிபூத்து ஒளிர் நாவும், அது மதிபூத்து ஒளிருதே நாவுல, அது அல்லவா நமக்கு திருமேனியாக இருக்குது.
ம்.
அன்னைக்கு தூல திருமேனியில் அது அந்த நாவு ஒளிர்ந்தது, அதனால தானே நம்முடைய இருளெல்லாம் போணுச்சு. இப்பவும் நம்மளுடைய இருள் போகுது. எப்படி? அந்த இருளற்ற திருவாக்கின் மூலமாக போகுதா இல்லையா?
போகுது. போகுது.
ஆக இப்படி அது என்றும் இருக்கக்கூடிய செயலாக அதை நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்போ அது மனம் பூத்த திருமேனி, மதிபூத்து ஒளிர்நாவும் வள்ளாள் வள்ளாள், அது சைவ திருமேனி. அப்போ அது சைவ திருமேனியின் விலாசம் அதுவும் எங்கே? அந்த சைவ திருமேனி எந்த அட்ரஸில் இருக்குது? விலாசம், இந்த விலாசம் எங்கே?
ம்.
அங்கேயே இருக்குது பதில். விளங்கணுமே மெய்நிலை போதத்தில்.
ம். ம்.
இது எப்போ விளங்கும்? எல்லா அங்கங்களும் தோய படித்தா விளங்கும்.
படிக்கணும்.
சைவ திருமேனியின் விலாசம் அதுவும் எங்கே விளங்கணுமே.
எங்கே?
எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லை அப்படின்னு சொல்கிறோம், நேராக தான் தெய்வம் சொல்லி வச்சுருக்காங்க.
ம்.
இது விளங்கணுமே.
ம்.
அப்போ அந்த பழமொழியெல்லாம் சொல்கிறோம் அல்லவா?
ஆமா. ம்.
ம் ஆக அது புரியலன்னா சோடச நிலைக்கு வரணும். சோடச நிலையில் என்ன சொல்லி வர்றாங்க? நம் குல தெய்வ சைவ திருமேனி சுருதி பெருமான். அங்கே கொடுத்துட்டாங்களா சைவ திருமேனியை?
ம்.
அது சுருதியாக விளங்கி கொண்டு இருக்குதுங்க. அது சுருதி.
சுருதி.
அப்போ சுருதி உரைத்ததெல்லாம் சூட்சம். அப்போ சுருதி கடலில் கடலில் சிக்கி சுழன்றும் அலைந்திடாதே, சுருதி நின்றாடுவது சுழினை பிடரி உச்சி. இப்போ இதெல்லாம் வேதத்தின் சிறப்புகளில் அந்த பிடரி என்ற தலைப்பில் படித்து நம்ம தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ம்.
அது சூட்சமாக அல்லவா இருக்கிறது அந்த சுருதி. ம் அது சுருதி.
ஆ.
அந்த சுருதி வேணுமே. அது திருமறை அல்லவா? அது திருவேதம் அல்லவா? அது வேதாந்தம் அல்லவா? அது நூல் அல்லவா? அது கிரந்தம் அல்லவா? அது ஆகமம் அல்லவா? அது ஏடு அல்லவா? ஆக இப்படி நான் அந்த சுருதியை தரிசனை செய்கிறேன். ஆக இப்படி அது திருவேதமாக திருமறையாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அது பெருங்க பேரருள் பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசான். அப்போ அந்த ஆசான் வேதம் ஆசான் திருமேனியாக நமக்கு விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே உன் ஆசான். திருமெஞ்ஞான குறள் நாற்பத்தி ஆறு எடுத்துரைக்கிறது. அறுக்குமட்டு அறுக்குமட்டு மாய்கைதனை அறுத்தே விட்டு அருமறையின் நெறிவழியே ஆசான் பின்னே மெய்மன ஞானம் எடுத்துரைக்கிறது. அருமறையின் நெறியை அருமறையின் நெறிவழியே ஆசான். அப்போ அந்த அருமறையாக அல்லவா அந்த ஆசான் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். தன் பெற்ற இன்பொருளே தன்னாசான் தனித்திருப்பாடல்கள் எடுத்துரைக்கிறது. இதெல்லாம் எப்படி எவ்வளவு தரிசனம் செய்திருக்கிறோம் ஆசான். அப்போ அது வேதம் ஆசான் திருமேனி. அப்போ அது மனித சட்டை. அப்போ அது மனித சட்டை அது திருவேதமாகவும் விளங்கி கொண்டிருக்கிறது. அது என்றும் ஹயாத்தாக தூளதேகத்தில் இருக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ஏழில் எடுத்துரைக்கிறாங்க அல்லவா?
ம்.
இப்படி அந்த பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசான் என்பதை நமக்கு அந்த யமன் அந்த யமன் பதி அந்த யமனை கடத்துகின்ற செயலாக நமக்கு அதை எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா?
ஆசை.
அதை படிங்க.
உன் ஜீவனை யமன்கை சிக்காது மீட்டு ஆட்கொள்ள.
ம் உன் ஜீவனை
யமன்கை சிக்காது
யமன் கை சிக்காது மீட்டு ஆட்கொள்ள உன் உன் போல்
மீட்டு ஆட்கொள்ள உன்போல் மணி மனித சட்டை தாங்கி வந்துள்ள
மனித சட்டை தாங்கி வந்துள்ள பெருங்கருணை
பெருங்கருணை பேரருள் திருமேனியே
பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசான் என்று நமக்கு அந்த மனித சட்டையை நமக்கு இப்படி வச்சிருக்காங்க.
ஆசான்
அப்போ அந்த சட்டையை எடுத்து சொல்லணுமே அல்லவா?
ம். ஆமா.
ஆக இப்படி நமக்கு அந்த யமன் கை சிக்காது நம்மளை இப்படி அந்த ஆசானாக நின்று, அது பெருங்கருணை பேரருள் திருமேனியாக அந்த ஆசானாக நின்று, திருவேதமாக நின்று, திருமறையாக நின்று நமது தெய்வம் அவர்கள் அந்த யமன் கையில் சிக்காது சிவன் கையில் சிக்க வைக்குகின்றார்கள். அப்போ சிக்கென பிடித்தேன் என்று மாணிக்க வாசகர் பிரான் தங்களுடைய திருவாசகத்தில் பாடி வர்றாங்க.
ம்.
அப்போ அதை கூட நமக்கு தெய்வம் அவங்க இரநூத்தி ஐம்பத்தெட்டாவது திருவாக்கியத்தில் சிக்கென பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே என்று சொன்னது. இந்த உச்சத்தை இந்த உச்சத்தை தீர்க்கமாக கைப்பற்றியவர்களே வெற்றி மேல் வெற்றி பெறுவார்கள் என்று அதில் பேசி வருவாங்க.
வெற்றி பேசுவார்.
நம்முடைய மீட்புக்கு தலையாகிய முறையான வணக்கம், மாசற்ற இரக்கம், வருங்கால தீர்க்கம், இம்மூன்றும் மந்திரஸ்திரம். இந்த மந்திரஸ்திரத்தை தீர்க்கமாக கை கொண்டவர்கள்தான் ஆண்டவர்களை தங்கள் தெய்வமாக கொண்டு தங்களுடையவர்களாக ஆக்கி கொண்டவர்கள். நம் தேகத்தை விட்டாலும் விடுவது, இனி இந்த நித்திய மெய்யை விடுவதில்லை என்ற தீர்க்க பிடி வேண்டும். இதைத்தான் சிக்கென பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே என்று சொன்னது என்று நமக்கு அதை இரநூத்தி ஐம்பத்தி எட்டாவது திருவாக்கியத்தில் மின்னி காமிக்கிறாங்க. அப்போது திருவாசகத்தில் ஒவ்வொரு பாடல் வரியிலையும் அதை பேசி வர்றாங்க அவங்க.
ம்.
அப்போது அவர்கள் கட்டிய அந்த திருக்கோவில் இன்றைக்கு நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் இருக்குது. ஆவுடையார் கோவில், ஆவிடையார் கோவில், ஆவுடையார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது சிவன் கோவில் அல்லவா?
ம். ம்.
அப்போ அந்த கோவில் வாசலில் இரண்டு விலங்கினங்களை சிலைகளை வச்சுருக்காங்க.
ம்.
ஒன்று வந்து என்ன அப்படின்னாக்கா உடும்பு, அது மேலிருந்து கீழே இறங்குற மாதிரி இருக்குது.
ம். ம்.
இன்னொரு ஒரு விலங்கினம் குரங்கு, கீழே இருந்து மேலே போகிற மாதிரி இருக்குது.
ம்.
ஒன்று இறங்குது, ஒன்று ஏறுது.
ம்.
ஒன்று வந்து உடும்பு, அது இறங்குது, மேலேருந்து கீழே இறங்குது. இன்னொன்று குரங்கு, கீழே இருந்து மேலே ஏறுது என்ற இந்த சின்னங்களை சிற்பமாக அந்த கோயில் முகப்பில் வடிச்சிருக்காங்க, கற்சிலையாக அமைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அப்போ இது என்ன தாத்பரியம் சொல்லுகிறார்கள் என்ன, குரங்கு நம்மளுடைய மனம் குரங்கு போல தாவுது அல்லவா?
ம்.
ஃபிசிக்கலி நம்ம இருக்கோம், ஆனால் மென்டலி எங்கெங்கேயோ பறக்கிறோம்.
ம். ம்.
ஒரு செகண்டில் அடுத்த கிரகத்துக்கே போயிட்டு வந்துடுறோம் ஒரு செகண்டில்.
ம். ம்.
இருந்த இடம் தான், ஆனால் இருக்கிற இடம் என்னமோ ஒரு ஒரே இடம்தான்.
ம்.
இப்படி மனம் போல் அலைபாயுது இந்த குரங்கு மனம்.
ம்.
அப்போ அதை வந்து விரட்டணும்.
ம்.
அதுக்காக கீழேருந்து வெளியில் விரட்டுவதற்காக கீழேருந்து மேலே விரட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. மேலேருந்து கீழே வருவது இறங்குவதற்கு என்ன இப்போ படம் போட்டிருக்குன்னாக்கா காட்சி பொருள் என்ன வச்சுருக்காங்கன்னா உடும்பு.
உடம்பு.
அப்போது அது வந்து யார் உபயோகப்படுத்துவாங்கன்னா திருடர்கள் உபயோகப்படுத்துறது உடும்பை உபயோகப்படுத்துவாங்க. அந்த உடும்பில் கைத்தை கட்டி கட்டிடத்தில் ஏவி விடுவாங்க. அது போய் அப்படியே அந்த செவத்தில் பிடிச்சிக்கும்.
ம். ம்.
உடும்பு புடியாக பிடிச்சிக்கோ அப்படின்லாம் சொல்லுவோம் அல்லவா?
ம்.
உடும்பு புடி அவ்வளவு ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும்,
ம்.
அவ்வளோ கெட்டியாக போய் பிடிச்சிக்கும் செவத்தை.
ம்.
அப்போ அதை போல் அது எதுக்கு நம்ம மனம் வந்து அந்த சிவபெருமானை அப்படி பிடிச்சிக்கணும் என்பதற்காக எடுத்து வைத்த தாத்பரியமாக அதெல்லாம் நமக்கு ஏற்கனவே இதெல்லாம் வந்து எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை அந்த சிக்கனை பிடித்தேன் என்பதற்காக சொல்ல வந்தது அல்லவா?
நம்ம ம போய் கெட்டியா புடிச்சுக்கணும். ம். ம்.
ஆக இப்படியெல்லாம் நமக்கு அந்த பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசான்.
திருமேனி ஆசான்.
அப் ஆக இப்படி அந்த அக்கக்காகவே சிக்கலில்லாமலே அரியருள் மறை அரசியாக அதை நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்போது இதைத்தான் சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே என்று சொன்னது.
சொன்னது.
அப்போ அந்த பே பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசான்.
ஆசான்.
அப்போ அந்த ஆசான் நமக்கு இப்படியெல்லாம் நமக்கு அது திருமறையாக திருவேதமாக இந்த மொழியாக நமக்கு ஒவ்வொரு இடங்களிலும் அந்த யமனுடைய அந்த கோர அமலினை முறியடிக்கக்கூடிய அந்த வல்லபத்தை அந்த திருமறையாக நின்று அவர்கள் நம்மளை மீட்பித்து வருகிறார்கள் என்பதை இந்த திருவாக்கியத்தில் நமக்கு அந்த பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசான்.
ஆசான்.
அப்போ யமன் கையில் சிக்காது நம்மளை இப்படி மீட் ஆட்கொள்ளுகிறார்கள்.
மீ
இன்னொரு தடவை படிங்க.
உன் ஜீவனை யமன் கை சிக்காது மீட்டு ஆட்கொள்ள உன்போல் மனித சட்டை தாங்கி வந்துள்ள பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசான்.
ம் ஆசான். அப்போ அந்த யமன் கையில் சிக்காது சிவன் கையில் நம்ம சிக்கிக்கணும்.
ம்.
இப்போ அதுக்காக தான் அந்த சிக்கனை பிடித்தேன் எடுத்தோம் அல்லவா?
ஆமா.
இப்போ யமன் கையில் சிக்காது சிவன் கையில் நம்ம சிக்கிக்கொள்ளணும்.
நம்ம சிக்கிக் கொள்ளணும்.
அந்த சிக்கனை பிடித்தே நம்ம உடும்பு பிடியாக பிடித்து கொள்ள வேண்டும் என்பது இதற்கு நமது மெஞ்ஞானத்தில் வந்த பெரியோர்களினுடைய எண்ணமாக அதெல்லாம் நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா? ஆக இப்படி நான் அதை அதை பெருங்கருணை பேரருள் திருமேனியே ஆசானாக நின்று நமக்கு தெய்வம் அவர்கள் அந்த யமன் கையில் சிக்காது சிவன் கையில் இப்படி உடும்பு பிடியாக நம்மளை ஆட்கொண்டு அந்த விண்ணுலகத்தில் பரமபதத்தில் வேதம் ஆசான் திருமேனியாக திருமறை குருபெருமானாக நின்று ஆக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் என்று கூறி யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.